இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 140:7. ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீரே எங்கள் ரட்சிப்பின் பலன். ஆண்டவரே, யுத்த நாளில் எங்கள் தலையை மூடுகிற தேவன், குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா யுத்தத்தின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாய், சத்ருவின் வல்லமைகள் அழிக்கப்படும்படியாய், மனுஷருடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் தவறான கிரியைகள் அழிக்கப்படும்படியாய், குடும்பங்களை இன்னைக்கு நீங்க ரத்தத்திற்குள்ளாய் மூடும்படியாய் ஆண்டவரே, இந்த இரவு வேளையில உங்களுடைய சமூகத்தில் ஆண்டவரே எங்கள் ரட்சிப்பின் பலனாகிய தேவனுடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு சுவாமி, குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பொல்லாப்பு செய்ய நினைக்கும் ஆண்டவரே மனுஷர்கள், கொடுமை செய்ய நினைக்கிற மனுஷர்கள் குடும்பங்களுக்கு விலக்கி ரட்சித்தருளும் சுவாமி. ஆண்டவரே, பொல்லாப்பு செய்ய இருதயத்தில் திட்டமிட்டு கூடுகிற பொல்லாத மனுஷருடைய புயபலங்கள், சத்துருவின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் பிள்ளைகளுடைய நடைகளை, ஆசீர்வாதத்தை, முன்னேற்றத்தை கவிழ்க்க பார்க்கும் எல்லா துன்மார்க்கருடைய வழிகள், சத்ருவின் கிரியைகள் ஆண்டவரே கர்த்தர் அழித்து கொடியவர்களுடைய கைக்கு குடும்பத்தை விலக்கி ஆண்டவரே இந்த நாளிலும் குடும்பங்களுக்குள்ளாய் காணப்படுகிற எல்லா சத்ருவின் வல்லமைகள் அழிக்கப்பட்டு குடும்பத்தில் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே வைக்கப்பட்டிருக்கிற எல்லா கண்ணியும் கயிறும் எல்லா இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்பட்டு குடும்பங்களுக்குள்ளாய் விடுதலை உண்டாகட்டும் இயேசு சுவாமி. ஆசீர்வாதத்திற்கும் நன்மைகளுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திர செழிப்புக்கும் தடையாய் இருக்கிற சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சத்ருவினால் வைக்கப்பட்ட கண்ணி கயிறு வலைகள் சுருக்கள் அதில் அகப்பட்ட சிக்குண்டு தவித்துக் கொண்டு வருகிற போராட்டத்தோடு தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நீர் விடுதலையாக்குவீராக. நீரே ரட்சிப்பின் பலன் ஆண்டவரே கர்த்தாவே, நீரே ஒவ்வொரு குடும்பத்தின் ரட்சிப்பின் பலன். இந்த யுத்த நாளிலே அவர்கள் தலையை மூடுவீராக, அவர்களுக்கு வேண்டி விடுதலையை தருவீராக. கர்த்தரே யுத்தம் செய்வீராக ஆண்டவரே. எல்லா துன்மார்க்க மனிதர்களுடைய ஆலோசனைகளை கர்த்தர் சித்திக்காம பண்ணுங்க. சத்துருவின் மறைமுகமான திட்டங்கள் சித்திக்காதபடி பண்ணுங்க. குடும்பங்களை விடுதலையாக்குங்க. எல்லா துன்மார்க்கருடைய யோசனைகள் ஆலோசனைகள் நடந்தேற முடியாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே நீர் எல்லா ஆலோசனைகளையும் அபத்தமாக்கி போடுங்கப்பா. பரலோகத்தின் தகப்பனே, இயேசு மகா ராஜாவே, குடும்பங்களுக்கு தலைவராய் இருக்கிறவரே, எங்கள் ரட்சிப்பின் பலனே, குடும்பங்களுக்கு ஆண்டவரே எல்லா தீமைகளையும் விலக்கி விடுவித்து பாதுகாத்து ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. எல்லா குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நீர் விடுதலையாக்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் செழிப்பும் கொடுக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலையாக்கப்பட்ட குடும்பங்களுக்காய் ஸ்தோத்திரம். இதன் நிமித்தமாய் ஆண்டவரே நீதிமான்கள் ஜெபிக்கிறவர்கள் உம்முடைய நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஆமென்.